ஹலோ ஜே, என்ன வீடு பூட்டி இருக்கு? மார்க்கெட் போயிருக்கா என்ன?
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஃபோன் வந்துருச்சுன்னு கிளம்பி வந்துட்டேன்.
ஐயோ,
நான் வரத்துக்கு ஒரு 2 நாள் ஆகும்.
என்னது வர 2 நாள் ஆகுமா?
என்ன சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு?
சந்தோஷம்லாம் இல்லை, சோகம்தான். உங்கள் அப்பாவை சரியாக பார்த்துட்டு சீக்கிரம் வந்துடுண்ணா. நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன், வச்சிட்டேன்.
வெய்யி.
2 நாள் வீட்டில் இல்லையா? ஹலோ பிரசாந்த், நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் பலர் எல்லாத்தையும் கூட்டுக்கிட்டு 1 கிலோ சிக்கன், 1 கிலோ மட்டன், முக்கியமாக நம்ம பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க.
சொல்லு மாமே. ஆ ஆ ஆ அடடே. ஆ
இன்னைக்கு பார்ட்டி நம்ம வீட்டில் தான்.
வீட்டுக்கா? உங்க வீட்டில் பார்ட்டி எப்படி மாப்பிள?
கண்டிப்பாக மாப்பிள்ள, 2 நாள் என் பொண்டாட்டி வீட்டில் இல்லை.
ஐயா.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம், செகண்ட் வரா.
ஆ ஓகே
சொல்லு ஜே.
ஏங்க நான் சொல்ல மறந்துட்டேன், ஆழியாக்கு நாளைக்கு ஸ்கூலில் ஃபோட்டோ எடுக்கிறாங்களாம், அதனால நான் அவளை கூட்டு போல.
ஆ ஆ
பக்கத்து வீட்டில் தான் விளையாடிட்டு இருக்கா, இப்போ வந்துருவா.
கூட்டின்னு போலியா?
அவளை தயவு செஞ்சு ஒழுங்கா பார்த்துக்கோ.
பக்கத்து வீட்டில் தான் இருக்காளா?
டாடி.
வாடி. ஐயோ, இவ இருக்கான்னு தெரியாம பிளான போட்டோமே.
அப்பா, குழந்தைங்கள வாடி பொடின்னு கூப்பிடக்கூடாதுன்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்க.
அந்த வாடி இல்லம்மா, வா டியர், அந்த வாடிமா. ஒரு நிமிஷம்
மாப்பிள்ள, எல்லாம் ரெடி.
மாப்பிள்ள, அந்த 1 கிலோ சிக்கன், 1 கிலோ மட்டன் மற்றும் பலரோட மீட்டிங் எல்லாம் கேன்சல் மாப்பிள்ள, பிளானே இல்லை.
ஆ ஆ ஆ ஏன் மாப்பிள்ள, அதான் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டல, பக்காவா பண்ணிடலாம்.
ஆ, பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, ஆனால் பொண்ணு இருக்கா மாப்பிள்ள, plan cancel.
ஆ what பொண்ணா? டேய்.
டேய், நீ ஏன்டா ஷாக் ஆகுற? நான் தான்டா ஷாக் ஆகணும். வெய்யு.
ஆ பிளான் கேன்சல்.
ம்
என்ன பிளானு?
பிளானு பிளானு எங்கம்மா, நாம ஒரு பிளான் போட்டா கடவுள் ஒரு பிளானை போடுறான், எதுவும் அமைய மாட்டேந்தே. ஐயோ, இவ வேற.
சரி அப்பா, எனக்கு பசிக்குது, ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க.
உங்க அம்மா ஊருக்கு போனால அப்பதான் செஞ்சு வச்சிருப்பா. என்ன செஞ்சு வச்சிருக்கா?
அவங்க போகும்போது சொன்னாங்க அப்பா தான் செஞ்சு கொடுப்பாங்கன்னு.
நான் செய்யணுமா? சரி, எனக்கு நூடுல்ஸ் செய்ய தெரியும், நான் போய் செஞ்சு எடுத்துன்னு வரேன்.
இருங்க இருங்க, எனக்கு நூடுல்ஸ்லாம் பிடிக்காது, வேற ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க.
ம், வேற எதுனான்னா
ஆ, idli, dosa, parotta, puri, smoke chicken, grill chicken. கடைசியாக ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு ஆட்டுக்கால் சூப்.
எவ்வளோவா?
<laughs> பயமா இருக்கா?
ம்.
இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.